ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 9. கடலை கடக்க ஆலோசனை. அப்பொழுது கடலை 100 யோஜனை யார் கடக்கக்கூடும் என்று அவர்களுக்குள் வானரங்கள் விவாதித்துக் கொண்டனர். அப்பொழுது அங்கதன் கூறினான், நான் அக்கரை சேர்வேன். பிறகு திரும்புவதிலே உள்ளத்தில் சிறிது அச்சம் இருக்கிறது. ஜாம்பவான் கூறினார், நீ எவ்விதத்திலும் தகுதி பெற்றவன்தான். ஆயினும் நீ யாவருக்கும் தலைவனாயிற்றே, உன்னை எப்படி அனுப்புவது? கரடி அரசர் ஹனுமனிடம் கூறினார், ஹனுமாரே, பலவானே, கேளும். என்ன மௌன சாதனை புரிகிறீர்? நீங்கள் வாயு வேகம் பெற்றவர், விஞ்ஞானங்களின் உறைவிடமாயிற்றே. அப்பனே, உம்மால் சாதிக்க முடியாத காரியம் உலகில் என்னதான் அவ்வளவு கடினமாக உள்ளது? ராமனுடைய கைங்கரியத்திற்காகத்தானே உமது அவதாரமே. இதை கேட்டுக் கொண்டிருக்கும் பொழுதே ஹனுமார் மலை போல் வளர்ந்து விட்டார். அவர் தங்க நிறமாக இருந்தார். உடலில் தேஜஸ் மிகுந்தது. பர்வதங்களின் தலையாய சுமேரு பர்வதம் இது இரண்டாவதோ என்று தோன்றியது. ஹனுமார் மீண்டும் மீண்டும் சிங்கம் போல கர்ஜித்தார். நான் இந்த உப்புக் கடலை விளையாட்டாக தாண்டி விடுவேன். மேலும் அவனுக்கு உதவி செய்பவர்களோடு கூட ராவணனை வதைத்து திரிகூட்ட மலையை பெயர்த்து இங்கே கொண்டு வருவேன். ஜாம்பவானே, நான் உங்களை கேட்கிறேன். தக்க யோஜனை எனக்கு கூறுங்கள். ஜாம்பவான் கூறினார், ஹனுமனே, நீர் சென்று சீதையை பார்த்து அவளுக்கு சேதி சொல்லிவிட்டு திரும்பி வாரும். இவ்வளவு செய்தால் போதும். பிறகு கமலக்கண்ணனான ஸ்ரீராமன் தனது புஜ வலிமையின் வேடிக்கை காட்ட வானர படையை அழைத்துச் செல்வார். அரக்கர்களை கொன்று ஸ்ரீராமன் சீதையை அழைத்து வருவார். அப்பொழுது தேவர்கள், நாரதர் முதலான முனிவர்கள் பகவானுடைய மூவுலகையும் தூய்மையாக்குகின்ற சிறந்த புகழை வர்ணிப்பார்கள். அந்த சரித்தத்தை கேட்டு பாடி சொல்லி அறிந்து கொள்வதாலே மனிதர்கள் அனைவரும் பரமபதம் அடைவார்கள்.
அதைத்தான் ரகுவீரனுடைய திருவடித் தாமரைகளில் வண்டாகிப் போன துளசிதாசர் இங்கு பாடுகிறார். ரகுவீரனுடைய புகழ் சம்சாரம் என்ற நோய்க்கு தக்க மருந்து. எந்த ஆண் பெண்கள் இதை கேட்பரோ அவர்களுடைய எல்லா மனோரதங்களையும் திரிசிரஸ் என்ற அரக்கனை கொன்ற ரகுநாதன் நிறைவேற்றுவார். எவருக்கு நீல அல்லி மலர் போன்ற சியாமள மேனியோ, எவருடைய அழகு கோடி மன்மதர்களுடையதை விட அதிகமோ, எவருடைய திருநாமம் பாபம் என்ற பறவைகளை அடித்து வீழ்த்துகின்ற வேடனோ, அந்த ராமனுடைய குணங்களின் வரிசையை கேட்டுக்கொண்டே இருங்கள். கலியுகத்தின் எல்லா பாபங்களையும் போக்குகின்ற ஸ்ரீ ராமச்சரித மானசத்தின் நான்காவது படி முடிவு உற்றது. கிஷ்கிந்தா காண்டம் முற்றிற்று.